வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களை சமர்ப்பணம் செய்கின்றேன். நம்பிக்கையான நியாயமான பிரார்த்தனை நிச்சயமாக உங்களுக்கு கைகூடும். இன்றைய பதிவில் எனக்கு முன்ன நடந்த உண்மை சம்பவத்தை சுருக்கமாக நான் சொல்லிடுறேன். ஏற்கனவே அது தெளிவான வீடியோ ஒன்று நான் போட்டிருக்கேன். என்னென்னா, என் தந்தையின் வீட்டுக்கு கீழே வந்து ஒரு போர்ஷன் காலியாக இருந்தது. அது பெரிய வீடுங்க. அந்த வீட்டில் வந்து குடியேறு வந்த புதுசில், அதாவது திருக்கோவிலூர்லேருந்து என்னுடைய கணவருக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகி கவர்மெண்ட் வேலையில் அவங்க ட்ரான்ஸ்ஃபர் ஆகி நாங்கள் சென்னைக்கு வந்தோம். அந்த வீட்டில் பார்த்திங்கன்னா பெருசாக இருக்கும் வீடு. கொஞ்சம் அந்த காலத்து வீடு, பழைய வீடு, சென்னையில் தான். அந்த வீட்டில் வந்து நான் அந்த சமயம் வந்து என்னுடைய தாயார் வந்து இறந்து ஒரு 8 மாதங்கள் தான் ஆச்சு. அப்பா வீட்டு கீழேயே நாங்கள் வந்து குடியேறினோம். ஸோ அந்த வீடு வந்து பார்க்க வெளியிலேருந்து பார்க்கவே ஒரு மாதிரி இருக்கும். அந்த வீட்டில் வந்து நான் எல்லா இடங்களிலும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் படத்தை நான் எப்போவுமே மாட்டுவேன். அவங்கள அறிந்து கொஞ்ச நாள் தான், ஆனால் நான் வந்து முழுமையாக நம்பி அவங்கக்கிட்ட பேசிக்கிட்டே இருப்பேன். எங்கள் வீட்டில் வந்து ஒவ்வொரு இடத்திலும் திரும்பி பார்த்தா இவங்களுடைய திருவுருவ படம் தான் இருக்கும். அவங்கள வந்து நான் என்னுடனே அவங்க இருக்கிறதா எனக்கு முழுமையாக கற்பனை செஞ்சுக்கிட்டேன். அவங்க என் கூடவே நான் அவங்களோட நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன்ட்டு. அப்பேற்பட்ட வீட்டில் தீய சக்திகளின் இருப்பது போல் உணர்வை வந்து என்னால் நல்லாவே உணர முடிஞ்சது. ஆனாலும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் நம்முடன் இருக்கிறார். நம் முழு பாதுகாப்பில் அவங்களோட தான் இருக்கிறோம். நிச்சயமாக நமக்கு எந்த ஒரு பாதிப்பும் வராதுன்ற மன உறுதியோடு அவங்கள சர்வ சதா காலமும் அவங்கள நினச்சிக்கிட்டே தான் இருப்பேன். அவங்க பசங்கள்லாம் ஸ்கூலுக்கு போயிட்டு என்னுடைய கணவர் வேலைக்கு போன பிறகு ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பாடலை கேட்டுக்கிட்டே என்னுடைய வேலைகளையே மடமடன்ட்டு நான் முடிச்சிருவேங்க. முடித்து அவங்கக்கிட்ட உட்காந்து பிரார்த்தனை செய்ய ஆரம்பிப்பேன். இப்படியாக என் வாழ்க்கையில் போகும்போது தீய சக்திகளோட தொந்தரவுகளை நன்றாகவே நான் உணர்ந்தேன். இது வந்து ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரோட பாதுகாப்பு வளையத்தை வந்து எங்கள் வீட்டில் இருக்கிற ஒவ்வொரு உறுப்பினர்களும், பாதுகாப்பு வளையம்னா ஸ்ரீ அன்னையோட சிம்பிள், ஸ்ரீ பகவானோட சிம்பிள். அந்த சிம்பிள் நம் உடம்பை சுற்றி சங்கு சக்கரம் போல் நம்மளை வந்து கவர் பண்ணி சுற்றி வருவது போல் நாம் கற்பனை செய்து கொண்டால் அவங்க பாதுகாப்பு நமக்கு முழுமையாக கிடைக்கும். இதை மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். முழுமையாக அவங்க யாராவது வெளியே போகிறாங்க, ரொம்ப தூரம் போகிறாங்க, இல்லை வெளியில் வீட்டில் இருக்கவங்க கிளம்பினாங்கன்னா தினைக்கும் அவங்களுக்கு பாதுகாப்பு வளையம் போட்டு அனுப்புங்க. பத்திரமா போயிட்டு பத்திரமா வந்துடுவாங்க. எந்த ஒரு இடையூறும் ஏற்படாது. தீய சக்திகள் வந்து தொந்தரவு அதிகமாகும் போது ஸ்ரீ பகவான் அரவிந்தர் ஸ்ரீ அன்னை வந்து எனக்கு வந்து தைரியத்தை கொடுப்பாங்க. என்னாலேயே முடியாத சூழ்நிலையில் நம்ம உங்களை அழைப்போம், மதர் மதர் மதர்ன்னு தான் நான் சொல்லுவேன். அப்படின்னும் போது மதரம்மா மதரம்மா மதரம்மான்னு கூப்பிடும்போது அவங்களோட சிம்பிள் வந்து அந்த தீய சக்திகளிடம் இருந்து என்னை காப்பாற்றியது. நான் நிறைய விஷயங்களில் கண்கூடாக நான் உணர்ந்தேன். அந்த வீட்டில் இருக்கிறவங்க கொஞ்சம் படிப்படியாக அந்த தீய சக்திகள் விலகப்பட்டன முழுமையாக. அதுக்கப்புறம் நான் வந்து அந்த வீட்டில் வந்து தைரியமாக நாங்கள் வந்து வாழ்க்கையை நடத்தினோம். இது அந்த சமயத்தில் நான் வந்து ஸ்ரீ கர்மயோகி ஐயா அவர்களுக்கு எப்பவுமே கடிதம் எழுதுவேன். அவர் வந்து மகா சமாதி ஆன பிறகு எழுதும் கடிதங்களுக்கு பதில் வந்து ஸ்ரீ கர்மயோகி ஐயாவோட மகன் அசோகன் சார் அவங்க வந்து பதில் கடிதம் போடுவாங்க. அந்த மாதிரி நான் இந்த மாதிரி இந்த வீட்டில் வந்து இந்த மாதிரி கஷ்டங்கள் வந்து வருவதை நான் அவங்களுக்கு அடிக்கடி கடிதம் மூலம் தெரிவிப்பேன். அதற்கான ஒரு கடிதத்தின் பதிலையும் உங்களுக்கு இப்போ வந்து நான் வாசிக்கிறேன். அறிவும் ஆன்மாவும் நமக்கு வரும் பிரச்சனைகளை தீர்த்து கொள்ள நாம் நம் அறிவை நாடும் பொழுது பிரச்சனைகளை தீர்க்க வழி ஏதேனும் தெரிகிறதா மற்றும் சாத்தியக்கூறுகள் ஏதேனும் புலப்படுகிறதா என்று நம் அறிவு பார்க்கிறது. வழிவகைகளோ சாத்தியக்கூறுகளோ அதற்கு தென்படும் பட்சத்தில் பிரச்சனையை தீர்க்கலாம் என்று நம்பிக்கை கொள்கிறது. இவை தென்படாத பட்சத்தில் நம்பிக்கையை இழக்கின்றது. இதன் விளைவாக நம் அறிவை நம்பிக்கொண்டிருக்கும் நாமும் தைரியம் இழந்து பிரச்சனை தீராமல் அப்படியே இருக்குமோ என்று கவலைக்குள்ளாகின்றோம். ஆனால் இப்படி அறிவை நம்பாமல் பிரச்சனைகளை நாம் நம் ஆன்மாவிடம் ஒப்படைக்கும் பொழுது விஷயம் நேர் எதிராக மாறுகிறது. நம் அறிவை போல் நம் ஆன்மா என்ன வழி தெரிகிறதே, என்ன சாத்தியக்கூறு இருக்கிறதே என்று தேடுவதில்லை. ஒன்றுமே தென்படாவிட்டாலும் நம்பிக்கையை இழப்பதில்லை. ஏனென்றால் ஆன்மா என்றாலே அதற்குள் எல்லா வகையான பிரச்சனைகளும் உண்டான தீர்வுகளும் அடங்கி இருக்கின்றது.
ஆன்மா என்றாலே தீர்வு என்று தானே அர்த்தம். ஆகவே வழி வகைகளின் துணை ஏதுமின்றி நேரிடையாக பிரச்சனைகளின் மேல் செயல்பட்டு தேவைப்பட்ட தீர்வை உடனே வழங்குகின்றது ஆன்மா. ஆகவே நம் அறிவை நம்புவதை நிறுத்தி நம் ஆன்மாவின் பக்கம் நாம் சாய்ந்தோம் என்றால் கதிரவனின் ஒளி பட்டவுடன் கலைப்பணி கரைவது போல் நம் பிரச்சனை கரைந்து மறைவதை காணலாம் என்று அவங்க பதில் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லை, இந்த நான் வாசிக்கும் இந்த வாக்கியங்கள் அவங்க வந்து ஒரு ஜெராக்ஸ் மாதிரி எடுத்து அனுப்பியிருக்காங்க. ஸ்ரீ அன்னையின் பெயரால் அன்னைக்காக, அன்னையின் சக்தியால், ஸ்ரீ அன்னையின் வலிமையுடன் எல்லா விதமான தீய சக்திகளும் தேவதைகளும் உடனே இவ்விடத்தை விட்டு அகல உத்தரவிடுகின்றேன். அவை நிரந்தரமாக அகல வேண்டும். ஆழ்ந்த அமைதியை தேடி எண்ணங்கள் அலை அலையாக வருமென்றால் ஒரு ஆழ்ந்த நிதானத்தையும் பொறுமையான செயல்பாட்டையும் தேடி பணமும் கட்டு கட்டாக வரும். தெய்வீக நிதானத்தின் சக்தி வரம்பு கடந்த ஒன்று என்பதால் பணம் வரம்பில்லாமல் வளரும் என்று அவங்க வந்து எனக்கு அனுப்பியிருந்தாங்க. அவங்க அனுப்புனதையும் நான் இந்த வீடியோவில் வந்து காண்பிக்கின்றேன். இது மட்டும் இல்லை, அவங்க வந்து ஏற்கனவே அவங்கக்கிட்ட போய் ஸ்ரீ முன்னாடி நாங்கள் போனபோது கர்மயோகி ஐயா கிட்ட ஆசீர்வாதம் வாங்குவோம். அப்போ அவர் இருந்தார். நிறைய வாட்டி பாண்டிச்சேரி போகும்போது ஸ்ரீ கர்மயோகி ஐயா வீட்டுக்கு போய் நாங்கள் ஆசீர்வாதம் வாங்கி வந்திருக்கோம். அவரையும் நாங்கள் பார்த்துருக்கேன். அதே மாதிரி அவர் ஜீவ சமாதி ஆயிட்டார். அதுக்கப்புறம் வந்து அவருடைய மகன் அசோகன் சார் ஐயாவை பார்த்து அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு இருந்தோம். அவர் தான் எனக்கு வந்து அந்த தீய சக்திகள் இந்த இடத்தை விட்டு விட்டு போக ஸ்ரீ அன்னை ஆணை அன்னை வந்து சொல்வது போல அவங்க வந்து அந்த ஜெராக்ஸ் ஒன்று கொடுத்தாங்க. நான் அதை வீட்டில் வந்து லேமினேஷன் பண்ணி 2 ஜெராக்ஸ் நான் வச்சுருக்கேன். அதில் வந்து லெட்டரில் வந்த இந்த ஜெராக்ஸ் வந்து நான் இப்போ வந்து உங்களுக்கு வீடியோவாக வெளியிடுறேன். அதுக்கப்புறம் வந்து எனக்கு அந்த வீட்டில் வந்து எந்தவித தீய சக்திகளும் போய்விட்டது, அனைத்துமே போய்விட்டது என்பதை உணர்ந்தேன். அந்த உணர்வு எனக்கு பரிபூரணமாக கிடைத்தது. அது மட்டும் இல்லை, எல்லா விஷயங்களிலும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரை அழைத்தோமானால் அவங்களோட முழு பாதுகாப்பை நம்மால் கண்டிப்பாக உணர முடியுங்க. அவங்களோட பாதுகாப்பில் தான் நாம் இருப்பதை கண்டிப்பாக நமக்கு வந்து உணர்த்துவாங்க அவங்க. நான் என்னுடைய வாழ்க்கையில் வந்து நிறையா வந்து நான் அனுபவிச்சிருக்கேன். மத்தியான வேளையில் தூங்கும்போது கூட பார்த்திங்கன்னா அவங்க பாட்டை போட்டுக்கிட்டே தூங்கிட்டே இருக்கும்போது அவங்களோட திரு உருவப்படங்களை கண்களே நமக்கு காட்சி கொடுப்பாங்க. எனக்குன்ட்டு இல்லை, அவங்கள நினச்சி நம்பிக்கையோட பிரார்த்தனை செய்யும் அனைத்து அன்பர்களுக்கும் ஸ்ரீ பகவான் அரவிந்தர், ஸ்ரீ அன்னை அவங்களோட திரு உருவங்களை வந்து நம்ம வந்து கண்ணில் பார்க்கலாம், தியானத்தின் மூலமும் பார்க்கலாம். நான் அபரிமிதமாக நம்ம வந்து அவங்களோட அருள் கிடைக்கும்போது அவங்களுடைய நினைவுகளோடு நம்ம வாழ்க்கையை ஓட்டும்போது அவங்கள வந்து நம்ம தரிசனம் பண்ண முடியும். நீங்கள் பார்க்குறது தான் எனக்கு வந்த கடிதத்தில் இணைக்கப்பட்ட பகுதி. அதாவது என்ன சொல்கிறதுன்னா, ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரோட நாங்கள் வந்து கீழே ரொம்ப வசதி குறைவாக தான் என்னுடைய வாழ்க்கை பயணம் தொடர்ந்தது. ஆனால் வந்து இவங்களை வந்து நான் எடுத்து வழிபட ஆரம்பித்ததிலிருந்து, ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரை நான் வழிபட ஆரம்பித்ததிலிருந்து நிறைய விஷயங்கள் சொல்லிகிட்டே போகலாங்க. நிறைய விஷயங்களை நான் வீடியோவாக உங்களுடன் பகிர்ந்திருக்கேன். எனக்கு நிறைய அபரிமிதமான அருளை அருள் புரிஞ்சிருக்காங்க ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து இப்போ வந்து நம்ம நிலைமை உயரத்தில் இருந்தாலும் உறவுகளும் நம்ம வந்து மதிப்பாங்க. நம் நிலைமை தாழ்ந்து போகும்போது உறவினர்கள் நம்ம கிட்ட கூட வரமாட்டாங்க இல்லைங்களா? அது போல தாங்க கீழே இருந்த என்ன கோபுரத்தில் இல்லைன்னா கூட அடுத்தவங்க வந்து பார்க்குற அளவுக்கு என்னோட நிலைமையை உயர்த்தி கொடுத்துருக்காங்க ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா எவ்வளோ கஷ்டங்களை அனுபவித்து இப்போ மேலே வந்திருக்கோம் நாங்கள். அதாவது எல்லா வித எங்களுக்கு எந்த குறையும் கிடையாதுங்க. எல்லாமே ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் எனக்கு கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு எப்பவுமே கோடான கோடி நன்றியை நான் வந்து தெரிவிச்சுக்கிட்டே இருப்பேன். என் வாழ்க்கையில் நடந்த அத்தனை விஷயங்களும் அவங்களுக்கு கோடான கோடி நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். எனக்கு வந்து இந்த வீடியோ மூலமாக என்னை போலவே பல அன்பர்களுக்கு வந்து இந்த தகவல்லாம் போய் சேரும். அந்த பணியை வந்து எனக்கு அவங்க கொடுத்ததான் நான் ஏற்று மனப்பூர்வமாக நான் இந்த பணியை சர்வீஸ் செஞ்சு நான் அடைஞ்சது போல் எல்லா பலன்களும் மற்றவர்களும் அடையணுன்ட்டு. நிறைய அன்பர்கள் சில விஷயங்களை பகிரும்போது மனதுக்கு கஷ்டமாக இருக்கும். ஆனால் நீங்கள் வந்து ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர்கிட்ட ஒப்படைச்சிட்டு நீங்கள் மன தெளிவோட அவங்கக்கிட்ட சொல்லிட்டோம் நம்ம பிரச்சனை தீர்வு கிடைக்கும்ன்ற நம்பிக்கையோட நீங்கள் தைரியமாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த பிரச்சனை தீர்வு கிடைக்குங்க.
ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரை பற்றி நான் வீடியோ போடுறது வந்து எனக்கு ரொம்பவே மற்றற்ற மகிழ்ச்சி. ஏன்னா அந்த பாக்கியத்தை அவங்க கொடுத்தாங்க. என்னால் வந்து கண்டிப்பாக இவங்களை எடுத்து போடணுன்றது வந்து அவங்களோட அருள் இருந்தால் மட்டுமே இந்த சேவை செய்ய முடியும். அதனால தான் நான் வந்து தொடர்ந்து வீடியோ போட்டிருக்கேன். அவங்களுக்கு வந்து நான் செய்யும் சிறு சேவை தான் இது, ரொம்ப கடுகளவு கூட கிடையாது. அந்த அளவுக்கு தான் என்னால் முடிஞ்ச ஏற்று செய்து கொண்டிருக்கேன். அதாவது என்ன சொல்கிறதுனா, நான் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு மேல்நிலைக்கு வந்தது போல என்ன மாதிரி எவ்வளவோ அன்பர்கள் இருப்பாங்க. அவங்களோட கஷ்டத்துக்கு வந்து தீர்வு கிடைக்கணும் என்பது தான் என்னுடைய பிரார்த்தனையும். அம்மா அப்பா ஸ்ரீ மதர் ஸ்ரீ பகவான் அரவிந்தரை நாம் முழுமையாக ஏற்ற பிறகு நம்ம வாழ்க்கையில நிறைய மாற்றங்களை நாம் கண்கூடாக காணலாங்க. இந்த வீடியோ நான் வந்து இந்த கடிதம் எழுதியது வந்து 24/7/2009 ஒரு வாரம் முன்னாடி எழுதின கடிதங்க. அவங்க எனக்கு பதில் அளித்தது 24/7/2009. எத்தனை வருஷங்கள் ஆயிடுத்து பார்த்தீங்களா? ஆனாலும் அந்த லெட்டர்லாம் நான் பத்திரமா வச்சுருக்கேங்க. அதே மாதிரி ஸ்ரீ பாண்டிச்சேரி ஸ்ரீ கர்மயோகி ஐயாவோட வீட்டு அட்ரஸும் நான் இதில் கொடுக்குறேன். நீங்கள் வந்து அதை பார்த்து கடிதம் எழுதுங்க. நிச்சயமாக உங்களுக்கும் பதில் கடிதம் கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.